உங்கள் ஃப்ரெண்டு எந்த மாதிரி status வச்சா உங்களுக்கு வந்து இரிட்டேட்டிங்காக இருக்கும்?
சில பேர் இந்த லவ் லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணும்போதே இருந்துக்கிட்டு நான் சிங்கிள் நான் சிங்கிள்னு status போடுவாங்க. மித்தபடி நான் இப்போ ரொம்ப சாமி மேலே பக்தியாக இருக்கேன்னு சொல்லி பக்தி பாடல பக்தி பாடலாக போடுவாங்க. அப்படின்ட்டு பார்க்கும்போது சும்மா அப்படியே இரிட்டேட்டிங் ஆகும். நம்மளை நம்ம கூட பழகுவாங்க. பழகிட்டே இருக்கும்போது இவன் இவன் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி status போடுவாங்க.
உங்களை டேக் பண்ணியே status போடுவாங்க, உங்களுக்கு இது பண்ணுற மாதிரி.
ஆமாண்ணே. ஆ ஆமாண்ணே.
அந்த மாதிரி தான் உங்களுக்கு பிடிக்காது.
ம் பிடிக்காதுண்ணே.
வேறு மாதிரி
மற்றபடி எப்படின்னா நம்மள்ட்ட கூடயே சுற்றிக்கிட்டு கூடயே சுற்றிக்கிட்டு எப்படின்னா பின்னாடி பேசுகிற மாதிரி status போடுறது, இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் இரிட்டேட்டிங் ஆகும். அப்புறம் இருந்துக்கிட்டு எப்படின்னா லவ் பாட்டாக போடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் இரிட்டேட்டிங் ஆகும்ண்ணே நம்மளுக்கு. அது கொஞ்சம் பிடிக்காது நம்மளுக்கு.
திடீர்னு சோகமாக status போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக போடுவாங்க. மதியானம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் திரும்ப எல்லா ஸ்டேட்டஸையும் டெலீட் பண்ணிவிட்டு
எங்கே ப்ரோ பசங்கெல்லாம் ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. status வைக்கிறேன்ற பேரில் பிளாக் பண்ணிட்டு போயிரு ஒரு பொண்ணு. status போடுவானுங்க, கேட்டால் அந்த பொண்ணை நினச்சி தான் வைக்கிறேன்னுவானுங்க. அந்த பொண்ணுக்கே தெரியாது பிளாக் பண்ணதுக்கப்புறம் எப்படி status காமிக்கும். தேவையெல்லாம் போடுவானுங்க, டென்ஷன் ஆகுங்க.
அதுக்கப்புறம் ப்ரோக்கன்னு போடுவாங்க. திடீர்னு அந்த டெலீட் பண்ணிட்டேனான்னு போடுவாங்க.
இதா பரவாயில்ல, பொண்ணுங்கள்லாம் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸும் இருக்குது.
அம்மா
சீரியலில் அழுகிறதுக்கெலாம் status போடுதுங்க, சோகமாக இருக்கேன் அப்படின்னு. என்ன தான் பண்ணுறது?
அப்போ இவர்கிட்ட நிறையா பிள்ளைங்க நம்பர் இருக்கும் போல ப்ரோ.
ஆ
அதான் ப்ரோ இப்படிலாம் சொல்கிறாரு.
இல்லை, சீரியல் அளவுக்குலாம் status வைக்கிறாங்க.
ஆ சீரியல் அழுகிறதுக்கெலாம் status வச்சா என்ன ப்ரோ பண்ணுறது? சந்தானம் சொன்ன மாதிரி நாய் செத்து போச்சு அப்படின்ற மாதிரி தான்.
திடீர்னு பார்த்து நாய் செத்து போச்சு, குருவி செத்து போச்சுன்னுலாம் status போடுறாங்க. அதெல்லாம் பார்த்தா கடுப்பு தான் ப்ரோ ஆகும்.
இப்போ status வந்து நிறைய பேர் வைக்கிறாங்கண்ணே. அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லவ் status இருக்கும், அது கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த சாங்ஸ் வந்து பிடிச்ச மாதிரி வைப்பான். அந்த ஒவ்வொருத்தங்களா இருப்பாங்க. ஒரு ஃப்ரெண்டுக்கு பர்த்டே வந்துச்சுன்னா ஃப்ரெண்டுக்கு மட்டும் வைக்க மாட்டான். அவனுக்கு விஷ் பண்ணுற வந்து சேட்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அது எல்லாம் மொத்தமாக ட்ரெயின் விடுவான். நூறு சேட்டு நூற்றம்பது சேட்டுக்கு வந்து மொத்தமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைப்பான். அதோடவா நிப்பாட்டுறான். அந்த செலிப்ரிட்டிஸ் வந்து தமன்னாக்கு, சமந்தாக்கு, யாருக்காக இருந்தாலும் வந்து status வைக்காத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு அதை மென்ஷன் பண்ணியும் போடுறாங்க. அவங்க பார்க்குறாங்களா பார்க்குறாங்க பார்க்க மாட்டாங்களா கூட தெரியாது. ஆனால் வந்து கொட்டை எழுத்துல எடுத்து போட்டுருவாங்க, ஹாப்பி பர்த்டே சாம். அது கீழே வந்து அட்டு வந்து அவங்க ஐடியா போட்டு மென்ஷன் பண்ணி விட்ருவாங்க. அதே மாதிரி வந்து தோனி பர்த்டேவாக இருக்கட்டும், தோனி வந்து அவர் லெஜண்ட்டு, விராட் கோலி லெஜண்ட், மற்ற வந்து யாரும் அவங்க status வச்சா கூட பரவாயில்லன்னு. ஆனால் வந்து இந்த லெஜண்ட் இந்த செலிப்ரிட்டிஸ்க்குலாம் வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, செலிப்ரிட்டிஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் அவங்களுக்கு வந்து இந்த டெய்லர் அக்கா, அப்புறம் யார் இருக்காங்க, ஜிம் அக்கா, இவங்க ஜிம் அக்கா இருக்காங்க, கோடிங் அக்கா இருக்காங்க, அவங்க டிவோஷனல் அக்கா, அவங்க வீடியோலாம் எடுத்து வந்து கேட்டால் வந்து ஏன்டா டிவோஷனல் அக்கா ஸ்டேட்டஸ்லாம் வைக்கிறீங்க கேட்டால் மச்சா பக்தி மச்சான், அவங்க வீடியோவை பார்த்தா வந்து பக்தி பரவசமாகுது மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா கிரிஞ்சுத்தனமாக பண்ணுறீங்க கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் சொன்னால் புரியாது மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னால் வந்து இந்த மாதிரி சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எந்த ஃப்ரெண்டு இருக்கான் இங்கே வாடா டேய் டேய் வாடா இங்கே,
ஏன்டா
இதோ இவனும் தானே இருக்கான். இவன் போன மாதம் வச்சுருந்தா சமந்தா பர்த்டேக்கு வச்சுருந்தா ஒரு தடவை வச்சு happy birthday Sam my crush my love அப்படின்னு ஓட்டு வச்சுருக்கானு.
அப்படிலாம் நான் போடவே இல்லை, நீயா சொல்லக்கூடாது.
ஆ போட்டு ப்ரூஃப் இருக்குது, ஃபோனில் ப்ரூஃப் இருக்குன்னே எடுத்து காட்டுட்டேன் நான்.
அப்ப இவன் மட்டும் நல்லவன் கிடையாது, எல்லா ஹீரோயினுக்கும் போடுவான்.
ஒரு ஹீரோயினுக்கு போட்டால் பரவாயில்ல, நான் ஒரு ஹீரோயினுக்கு போட ஒத்துக்கிறேன். இவன்லாம் பல ஹீரோயினுக்கு எல்லாத்துக்குமே போடுவான். அது போட்டால் பரவாயில்ல. ஒரு ஸ்டோரின்னு எடுத்தால் இப்போ வந்து ஒரு அனிமே பார்க்குறான்னா அதை பார்த்துட்டு போயிடலாம். அனிமே ஃபேன்ஸாக இருந்தாங்கன்னா அதை பார்ப்பாங்க, அதை விட்டுட்டு போயிடுவாங்க. இவன் அதையே ட்ரெயின் விட்டுட்டு இருப்பான். அதுலேயே நல்லா டென்ஷன் ஆயிடுவாங்க. எல்லாருக்கும் தான் பிடிக்கும்.
இப்போ status வச்சு ட்ரெயின் விடுவாங்க,
ஆ இப்போ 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 நான் வந்து இப்போ ஏஓடின்ற அதை பார்க்குறேன்னா நான் பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ள அவன் அடுத்த எபிசோடை பார்த்து அதை வந்து ஸ்டேட்டஸாக வேறு போட்டு என்னை அப்படியே அடுத்து என்ன கதை வருதுன்றதெல்லாம் சொல்லிடுவான். அது கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும்,
சஸ்பென்ஸ் உடச்சு வச்சிருவாங்க.
என்னத்த ப்ரோ சொல்கிறது?
சஸ்பென்ஸை உடச்சிருவான்.
சொல்கிறதுனா எல்லாத்தையுமே சொல்லலாம். இந்தா நேற்று குடிகாரன்ட்டு status வச்சுருந்தான், இன்றைக்கி மாலை போட்டு சாமி பாட்டுன்னு வச்சுருக்கான். என்ன பண்ணுறது? இந்தா பாருங்க, அவன்கிட்டே கூட கேளுங்க. இந்தா நேற்று ஃபீலிங்னு வச்சுருந்தான் ஆண்டி போச்சுன்னு, இன்றைக்கி வந்துட்டு என்ன வைக்கிறேன்னே தெரில, தேடலாம் அப்படின்றான்.
ஆன்
கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக status தேடுறாங்க, அதுவே கடுப்பாக இருக்குது. இதில் status அதை வேற பார்க்கணும்.
இவர் தான் ப்ரோ அந்த
அதுலேயே நெட்டு என்னோடதெல்லாம் காலியாகி போயிடுது ப்ரோ.
அப்போனா என்ன?
ஒரு நானூறு கான்டாக்ட் இருக்குது, நானூறு கான்டாக்டில் எவ்வளோ நேரம் எத்தனை status பார்க்குறது நம்ம? அதுக்கே டென்ஷன் ஆயிடுறோம் நம்ம. அதனாலே வாட்ஸ்அப்லேயே போகக்கூடாதுன்னு இருக்குது.
அப்போ whatsapp அன்இன்ஸ்டால் பண்ணிடுறியா?
இல்லை அது அப்படி தான் இருக்குது. என்ன பண்ணுறது? உங்கள் கூடலாம் சுற்றுறானே, அப்புறம் எப்படி
அதான் இந்த மாதிரி பேசுகிற ஆள் தான் நிறையா status வைப்பார், நிறையா பிள்ளைங்க பிள்ளைங்க நம்பரில் வச்சுருப்பாரு ப்ரோ. அது வழக்கம் போல் நடக்கிறதானே ப்ரோ.
ப்ரோ? கான்டாக்ட் இருக்கிறதெல்லாம் தப்பு இல்லை ப்ரோ. ஒர்க் பண்ணுற பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி நாலு பேர்த்து கான்டாக்ட் இருக்கத்தான் செய்யும், நாலு பேர்த்திட்ட பேசத்தான் செய்வோம்.
இந்த மாதிரி சொல்கிறாரு மொதல் status இவரெலாம் இவரே இப்போ எடுத்துக்கலாம்.
என்ன ஒரு காரணத்துக்கு வைக்கணுமோ அந்த காரணத்துக்கு வைக்கணும். ஆ
காலைல லவ் status போடுறாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி status போட்டுக்கிட்டு இருக்காரு, இப்போ வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்காரு ப்ரோ.
ப்ரோ ஒன்றும் இல்லை, இந்த மொபைல் தரேன், என்னோட whatsapp status செக் பண்ணுங்கள், ஒன்றுமே இருக்காது.
இதெல்லாம் வாங்கி செக் பண்ணுங்க ப்ரோ.
வேணா செக் பண்ணுங்க ப்ரோ. இருந்தால் ஒன்றும் இல்லை, நீங்கள் நீங்கள் என்ன நானே காமிக்கிறேன் ப்ரோ. இந்த பாருங்க, எனக்கு இந்த ஸ்டேட்டஸ்னாவே டென்ஷன் ஆகும் ப்ரோ.
வழக்கம் போல் எல்லா ஃபோன்
நீங்கள் status வைக்க மாட்டீங்களா பிரதர்?
நான் வைக்கவே மாட்டேன் ப்ரோ.
இதெல்லாம் பொய் ப்ரோ, பொய் சொல்கிறாரு. அவர் கான்டாக்ட் உள்ளே போய் பாருங்க, இதை பிடிங்க, அங்கே பாருங்க, போய் பாருங்க.
இதை பிடிங்க, இதை இதை பிடிங்க
status இப்போ தான் ப்ரோ டெலீட் பண்ணியிருக்காரு.
ப்ரோ.
ஸ்டேட்டஸை வாங்கி பாருங்க, டெலீட் பண்ணியிருக்காரு,
எப்பயுமே நம்மள ஸ்டேட்டஸே வைக்க மாட்டோம் ப்ரோ.
கேமரா காமிக்கிறீங்க status வந்து.
இந்த பாருங்க ப்ரோ, என்னோட status காமிக்குதா ப்ரோ?
டெலீட் பண்ணியிருக்காரு, இப்போ தான் டெலீட் பண்ணார், வேறு ஒன்றும் இல்லை.
அப்படியே பாருங்கள், இந்த ஸ்டேட்டஸில் எப்படி ப்ரோ பார்க்கறதுக்கு மனசு வரும்?
எனக்கு வந்து என்ன status வச்சா இரிட்டேட் ஆகுதுன்னா, இப்போ பசங்க இருக்கானுங்க இருக்காங்கன்னா இப்போ போய் சாப்பிட்றதுக்கு போய் அதை நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்து status வைப்பானுங்க. அதை அவன் திங்கிறத எதுக்குடா எங்களுக்கு போட்டு வெறுப்பேற்றுறீங்க, அது காண்டாகும் நம்மளுக்கு. அதே மாதிரி எங்கேயா வெளியில் போனானுங்கன்னா I am going to Kodaikanal அப்படி இப்படின்னு போகிற அவன் போகிறத போயிட்டு போகிறான், அதே எதுக்கு status வச்சு அடுத்த மேலே கடுப்பேற்றுறானுங்க. அது அது நம்மளுக்கு பிடிக்காது ப்ரோ. தேவையில்லாமல் இந்த ஸ்னாப்பு அதே மாதிரி தான் சும்மா பார்க்குறத பார்க்குறத பூரா ஸ்னாப் எடுத்து போடுவானுங்க. அது எதுக்கு போகிறானுங்கன்னு அவனுக்கும் தெரில. அது ப இருக்கிறவங்களே வெறி ஏற்றிக்கிட்டு இருக்கானுங்க, அது நம்மளுக்கு பிடிக்காது.
ஹோட்டலில் சாப்பிட போகிறோம், ஒரு பத்து பேர் போகிறோம் அப்படின்னா பத்தாவது லாஸ்ட் ஆர்டர் பண்ணால் தான் ஃபஸ்ட்டு ஃபுட் வந்துருக்கும். நம்மளே திங்க விட மாட்டாங்க. பத்து பேர் ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் ஸ்னாப் போட்டதுக்கப்புறம் திங்க விடுவாங்க. ஆர்டர் பண்ணது வந்து அது ஆறி போய் நாரி போயிடும் கடைசி, அது வரையும் திங்கே விட மாட்டாங்க. கேட்டால் snap chat snap chat snap chat.
அது ஒன்றும் இல்லை, சார் தான் எங்கேயோ அடி வாங்கிட்டு வந்திருக்காரு, அதனால
ஏன் வேற யாரும் இல்லை, இவங்க தான். இவங்க பண்ணுறதா அது. அதுக்கும் ப்ரூஃப் இருக்கு, அதுக்கும் ப்ரூஃப் இருக்கு.
இவரு தான் வந்து எங்கேயோ அடி வாங்கிட்டு வந்து இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காரு. அது இவரு தான்.
நம்ம தலைவர் நேற்று கூட ஒரு பொம்பளை கட்டை போட்டு status போட்டாரு. சரி சாரி, அம்மன் கட்டை போட்டு பேரு கூட நித்தியம்மன் பேர் வச்சுருக்காங்க.
நித்தியம்மன் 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 நித்தியம்மன்.
நித்தியம்மன் தாக்கப்பட்டாரா பழனி.
இரிட்டேட்டிங்காக கிரிஞ்சானா ரொம்ப எயிட்டிஸ் நைன்டிஸ்லேருந்து ரொம்ப பழைய பாட்டெலாம் எடுத்து போடுவாங்க.
பழைய பாட்டுனா எந்த மாதிரி பாட்டுங்க?
ரொம்பவும் எப்படி சொல்கிறது, ரொம்ப பழசாக இருக்கும் அந்த பாட்டெலாம், ரொம்ப பழைய பாட்டாக இருக்கும் அது. அப்புறம் ரவுடிசம் பற்றி பாட்டெலாம் போடுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்கும். அவ்வளோதான்.
அது பார்க்குறப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு கிரிஞ்சாக இருக்கும்.
ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும், யார்ரா இவன் கிறுக்கன் மாதிரி அப்படி.
காலையில் வந்து முருகன் முருகன் பாட்டு வைப்பாங்க ப்ரோ. மதியானம் வந்து லவ் லவ் பாட்டு வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்துட்டு லவ் ஃபீலிங் வைப்பாங்க. எதுக்கு வைக்கிறாங்க அது அவங்களுக்கே தெரியாது. பார்க்குற நாங்கள் தான் நெட்டு வந்து செலவாயிட்டுருக்கு. அது வந்துட்டு ஏன் தெரியாமல் கேட்டால் வந்துட்டு எனக்கு இப்படியாச்சும் மாப்பிள்ள அப்படியாச்சும் மாப்பிள்ளன்னு போட்டு உழப்பிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து கேஸ்ட் ஓரியன்டாக வைக்கிறது வந்து ஒரு மாதிரி யாருக்குமே வந்துட்டு பிடிக்காது ப்ரோ. அவ்வளோதான்.
கேஸ்ட் ஓரியண்டாக வைப்பாங்க status.
ஆமாம் ப்ரோ, கேஸ்ட் ஓரியன்டானா நம்ம வந்துட்டு ரிலீஜியன்ஸ் பார்ப்பாங்க. அது வந்து நம்ம வந்து நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அவ்வளோதான்.
இந்த லவ் ஃபெயிலியர் ஸ்டேட்டஸ்லாம் அந்த மாதிரி வைப்பாங்க.
லவ் ஃபீல் ஸ்டேட்டஸ்லாம் வந்துட்டு எங்கேயோ போய் அந்த பிள்ளைக்கோசரம் கிரிஞ்சாக வந்துட்டு சாகிற மாதிரி மலையிலேருந்து கீழே விழுகிற மாதிரிலாம் வச்சுட்டு இருப்பாங்க ப்ரோ. அதெல்லாம் வந்துட்டு பேட் ஆகிட்டு இருக்கும் பார்த்தா. என்ன ப்ரோ, அது வந்துட்டு பார்க்கும்போது நம்மளுக்கே இதாக இருக்கும். ஒரு பிள்ளைக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு அந்த புள்ள வந்து கண்டுக்காமல் போயிட்டு இருக்கும். இவன் கோசரம் வெயிட் பண்ணிட்டு நான் வந்து உனக்கோசரம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு status ஸ்டோரியிலலாம் பறக்க விட்டுருப்பாங்க. நம்மளுக்கு வந்துட்டு பார்க்குறதுக்கு நம்ம ஒரு ரெண்டு ஜிபி வந்து நெட்டு வந்து கடன் வாங்கி போட்டுருப்போம்.
அந்த சம்மந்தப்பட்ட பார்ப்பாங்களா அந்த இதை?
சம்மந்தப்பட்டவங்க வந்து பார்க்கவே மாட்டாங்க ப்ரோ அந்த இடத்துல. அதுதான் வந்து ட்விஸ்டே ப்ரோ. என்னங்க?
எதுக்கு வைக்கணும்னே தெரியாமல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதான் status. இதில் என்ன ஒன்றுன்னா ஒரு அரை மணி நேரம் தேடுவானுங்க அதை, எந்த status வைக்கலாம், எந்த மாதிரி வைக்கலாம், எப்படி வைக்கலாம், கண்டென்ட் தேடுவாங்க. ஏதோ ஒரு இது மாதிரி உட்காந்து பரீட்சைக்கு எழுதுகிற மாதிரி தேடி எடுத்து வைப்பாங்க. அதில் ஒரு நாலு பேர் லைக் போட்டிருப்பாங்க. அதுலேயும் ஒவ்வொரு சில பேர் friends இருக்காங்க. இதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. ஒரு ரெண்டு மூணு friends இருக்காங்க. ஃபோன் அடிச்சு என்ன மச்சான் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் என் status இன்னும் பார்க்கலையா அப்படின்ற மாதிரி.
எங்கே எங்கே இருக்குன்றதே status தான் தெரிஞ்சுக்கிறது.
திருப்பி நம்ம திருப்பி நம்ம போய் status பார்த்துட்டு மறுபடியும் ஆ சொல்லு மச்சான் நல்லா இருக்குது, அதுக்கு அவனுக்கு ரிப்ளை வேறு கொடுக்கணும்.
அப்போ உனக்கு எத்தனை பேர் அப்படி ஃபோன் அடிச்சிருக்காங்க?
முக்காசி பேர் அப்படித்தே. நீயே ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணலையா, மாலை ஓட்ட மாதிரி என்ன கோயிலில் சாமி கும்பிட்ட மாதிரி ஃபோட்டோ வச்சிருக்கேன்னு.
நான்லாம் மாலை போட போகலான்னு தானே நான் சொன்னேன். ஆனால் முருகன் status வச்சது நீ தானே வச்ச, எனக்கு பதிலாக நீ தானே status வச்ச.
நீ தானே ஏதாவது ஒன்று நல்லதாக எடுத்து வச்சு சார் சொன்னேன். இந்தா அவனை பாரு, அவன்லாம் எதுக்கு status வைக்கிறானே தெரில. திடீர்னு இந்த டிரைவ் பண்ணுறான், தொழிலாக தான் டிரைவ் பண்ணுறது எல்லாத்துக்குமே தெரியும். அது status எடுத்து வேறு போட்டுக்கிறது, இதில் என்ன ஒரு கெத்து? நீ வண்டி ஓட்டுறன்னு தெரியுதுல எல்லாத்துக்கும், உன்னோட கான்டாக்டில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். மறுபடியும் நீ அதை எடுத்து போடுற என்ன ப்ரோ? கான்டாக்டில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும், கூட பழகுனவங்க எல்லாத்துக்கும் தெரியும் இவன் டிரைவர் எல்லாமேண்டு. அதை விட்டு விட்டு மறுபடியும் இவன் எடுத்து போடுறான், உலகத்துக்கே தெரியப்படுத்துவான் போல். status போடுறது யார் கான்டாக்டில் இருக்கவங்க தான் பார்க்க போகிறாங்க.
கான்டாக்டில் இருக்கவங்க தான் பார்ப்பாங்க, அப்புறம் வேறு யார் பார்ப்பாங்க?